அனைவருக்கும் வணக்கம் இப்போதான் அந்த ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தேன் விஜய் பார்க்க போன கூட்டத்தில் வந்துட்டு இந்த கரூரில் வந்துட்டு முப்பத்தி ஒன்பது பேர் உயிர் பள்ளி அப்படின்னு சொல்லி பார்த்தேன் அதாவது இவ்வளோ கேவலமான ஒரு கேடுகட்ட மக்கள் வாழ்கிற தமிழ்நாடுன்றது இப்ப புரூப் ஆகுது ஒரு கூத்தாடி ஒரு நடிகனை வந்துட்டு பார்க்க போயிட்டு இத்தனை பேர் செத்து இருக்கீங்கன்னா இதை விட கேவலமான ஒரு விஷயம் எதுவுமே இருக்காது இந்த ஸ்டேட்டை வந்துட்டு ஒரு படிச்ச ஒரு பட ஒரு முன்னேறிய மாநிலம் சொல்றது வந்துட்டு இதை விட ஒரு கேவலமான ஒரு ஸ்டேட் எங்கேயுமே கிடையாது நீங்க என்ன வேணாலும் நினைச்சிட்டு தமிழ்நாடு மாதிரி ஒரு கேடு கேட்ட கேவலமான ஸ்டேட் அதாவது இப்படிப்பட்ட ஒரு கூமுட்டைங்க ஒரு உதவாக்கரைங்க ஒரு எதுக்கு லாய் இல்லாத மக்கள் வாழக்கூடிய ஒரு தமிழ்நாடு மத்தவங்க ஒதுக்கிது நீங்கெல்லாம் வந்துட்டு உங்களுடைய உயிர் வந்துட்டு அவ்வளோ கேவலமா தெரியுது உங்களுக்கு ஒரு நாட்டில் ராணுவத்துல போயிட்டு நீங்க ஒரு நாட்டுக்காக உயிர் பலி பண்ணீங்கன்னா அதுக்கு வந்து சல்யூட் அடிக்கலாம் அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து தேசிய கொடி போத்தி எடுத்து போயிட்டு உங்களை வந்துட்டு வீரர் அப்படின்னு சொல்லி சொல்லலாம் கேவலம் ஒரு நடிகனை பார்க்க போகணுன்றதுக்காக போயிட்டு இப்படி உயிரை வந்து பலி கொடுத்துட்டு இவ்வளோ கீழ்த்தரமான ஒரு செயலை செஞ்சிருக்கீங்க இதெல்லாம் நினைக்கும் போது வெட்கக்கேடா இருக்குது கேவலமா இருக்குது ரத்தம் கொதிக்குது கேடுகட்ட ஜனங்கள் எல்லாம் எப்ப திருந்து போறீங்க உங்க அப்பா அம்மா எல்லாம் வந்து பெத்து வளர்த்தது இந்த மாதிரி சாவது வளர்த்தாங்க பொறம்போக்கி நாய்ங்க கேவலமா இருக்கு ரத்தலாம் கொதிக்குது நீங்க எல்லாம் திருந்து விழா திருந்து மாட்டீங்களா தெரியல ஏடா நீங்களா இன்னும் ஒரு வகையில் நினைக்கி போனா இன்னும் எத்தனை பேர் இன்னும் எத்தனை கூட சாவு போறீங்கன்னு தெரியல போங்கடா போய் செத்து தொலைங்கடா நாய்ங்களா